மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி எருவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி இராசநாயகம் தேவேஸ்வரி அவர்கள் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற ஏகாம்பரம் சௌந்தரி தம்பதிகளின் மகளும் ராசநாயகம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற கிருஷ்ணபிள்ளை, காலம் சென்ற நாகரத்னம் தம்பதியினரின் அன்பு மருமகளும், கோபாலகிருஷ்ணன், மருத்துவர் கிருஷ்ணன், கமலவாணி, காலம் சென்ற மோகனதாஸ், ரதிதேவி, பூரணவதனி, தசமுதாயினி ஆகியோரது அன்பு தாயாரும், விஸ்வகேது, கோமலாதேவி, கிருபையம்மா, நேசமணி, ஈஸ்வரன், காலம் சென்ற யோகராஜா, காலம் சென்ற நடேசமூர்த்தி, கமலேஸ்வரி, புஷ்பலதா, நிமலா, நளாயினி ஆகியோரது அன்பு சகோதரியும், திருத்தணிகாசலம், விக்னேஸ்வரன், மகேஸ்வரன், சவுந்தரராஜன், காலம் சென்ற டியூட்டர் ஆனந்த், ரஜினிகாந்தன், பிரதீபன் மற்றும் சிவஞானரத்னம், வேதாரண்யம், பரமேஸ்வரி, வளர்மதி, பத்மினி தேவி, ராஜசுலோசனா ஆகியோரின் மைத்துனியும், மனோன்மணி, காலம் சென்றவர்களான வீரசிங்கம், சுகிர்தம் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், சுபசோதி, சுபாசினி, கணேசலிங்கம், யோகநாதன் ஆகியோரின் சித்தியும், கமலேஸ்வரன், முகிலினி, தனலட்சுமி, கிருபாகரன், ரமேஷ், தீபா, வேதரூபி, துஷாந்தினி, ருத்ராங்கன், சுதர்சினி, குணநிதி, தினேகா, தனேஷ்குமார், மதனராசன், கையூரன், ஹாட்வின், லதுஷ்டிகா, சதுஜன், அபிந்தனா, அபித் ஆகியோரின் பெரியம்மாவும், அருள்ராசா, காலம் சென்ற உதயகுமார், சுப்பிரமணியம், சசிகரன், யாஸ்மினி, சந்திரவதனி, சிவகோமதி, ராசேந்திரம், ஜெயராசா, நிர்மலாதேவி, அருந்ததி, சுதாவதி, சுதாகரன், மனோகரராஜ், விசீகரன், நிமல்ராஜ், குணராஜ், யதுஸ்ராஸ், மதிவதனன், மதிலோஜன், மதிவதனி ஆகியோரின் மாமியாரும், டிஷானா, கிருத்திகா, ஸ்ரீ டயானு, கிருஷ்ணதாரணி, ஸ்ரீ ருத்திகா, டனுஷ்யா, யுகேஷ், கனிஷ்கா ஆகியோரின் அப்பம்மாவும், சஜோனா, அபிஷாலினி, சபிக்ஷனா, அஸ்மிதா, அக்ஷி பிரபாத், வத் விஹாசினி, சத் விஹாசினி, அபிதாஸ், அங்ஷி பிரபாதினி, அஹர்னா ஆகியோரின் அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல்-குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.